வணக்கம் மக்களே, IPL mini ஏலத்துல 40 கோடி ரூபாய் ரொக்கத்தோட களமிறங்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முடிவு செஞ்சிருக்கிறதா கூறப்படுது. மெகா ஏலத்தை தொடர்ந்து நடைபெற்ற நடப்பாண்டு IPL தொடர் சென்னை அணிக்கு ரொம்பவே மோசமானதா அமைஞ்சிருச்சு. இதன் விளைவா அணியை திரும்பவும் வலுவா கட்டமைக்க நிர்வாகம் திட்டமிட்டிருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே, ஊர்வில் பட்டேல் மற்றும் ட்ரவால் பிரீவிஸ் உள்ளிட்ட இளம் நட்சத்திரங்கள் நம்பிக்கை கொடுத்தாலும் முன்னாள் நட்சத்திர வீரர்கள் பல பேரும் ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்காங்க. இதனால அவங்கள வெளியேற்றிட்டு வெற்றியை ஈட்டி தரக்கூடிய புதிய வீரர்களை ஏலத்துல எடுக்க CSK நிர்வாகம் இப்போ திட்டம் தீட்டி வந்துட்டு இருக்காங்க. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா சென்னை அணிக்கு திரும்பிய அஸ்வின் எதிர்பார்த்த அளவுக்கு செயல்படல. இந்த நிலையில தான் மினி ஏலத்துக்கு முன்பாக தன்னை அணியில இருந்து விடுவிக்கும்படி அஸ்வினை கோரிக்கை வச்சிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. அப்படி நடந்தா சென்னை அணிக்கு 7.5 கோடி நிதி மிச்சமாகும். இதே மாதிரி 2025 சீசன்ல சொதப்பிய டெவான் கான்வே 6.25 கோடிக்கு எடுக்கப்பட்டாரு. ரச்சின் ரவீந்திரா 4 கோடிக்கு எடுக்கப்பட்டாரு. ராகுல் திரிபாதி 3.4 கோடிக்கு வாங்கப்பட்டாரு. சாம் கரன் 2.4 கோடிக்கு வாங்கப்பட்டாரு. குர்ஸ்தீப் சிங் 2.2 கோடிக்கு வாங்கப்பட்டாரு. நாதன் எலிஸ் 2 கோடிக்கு வாங்கப்பட்டாரு. தீபக் ஹூடா 1.75 கோடிக்கு வாங்கப்பட்டாரு. ஜேமி ஓவர்டன் 1.5 கோருக்கு வாங்கப்பட்டாரு. விஜய் சங்கர் 1.2 கோருக்கு வாங்கப்பட்டாரு. இவங்களெல்லாம் கலட்டி விட சென்னை அணி முடிவு செஞ்சிருக்காங்க. இதன் மூலமா சென்னை அணிக்கு 34.4 கோடி ரூபாய் நிதி மிச்சமாகும். ஏற்கனவே கைவசம் இருக்கக்கூடிய தொகையோட சேர்த்து சுமார் 40 கோடியோட சென்னை அணி மினி ஏலத்துல களமிறங்க வாய்ப்பு இருக்கு. நடப்பு தொடர்ல அதிரடியான பேட்ஸ்மேன்கள் இல்லாததோ எதிர்பார்த்த வீரர்கள் அதிரடியா ஆடாததும் சென்னை அணிக்கு ரொம்ப பெரிய பலவீனமா மாறி இருக்கு. மிடில் ஆர்டர் அப்படின்றதே இல்லாதது மாதிரி காட்சியளிக்குது சென்னை அணி. அதனால மினி ஏலம் மூலமா வலுவான டாப் ஆர்டர், இந்தியர்களை உள்ளடக்கிய மிடில் ஆர்டர், உலகத்தரம் வாய்ந்த ஆல்ரவுண்டர்களை எடுக்க சென்னை அணி நிர்வாகம் இப்போ இலக்க நிர்ணயிச்சிருக்காங்க. இதனிடையே ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய கேப்டன் சஞ்சு சாம்சன் அணியிலிருந்து விலக இருக்கிறதாகவும் CSKல இணைய இருக்கிறதாகவும் கூறப்பட்டுச்சு. ஆனா ஏலத்துக்கு முன்னாடி ட்ரேட் அடிப்படையில சஞ்சு சாம்சனை சென்னை அணி வாங்குறது ரொம்பவே எளிது இல்லை அப்படின்றது தெரியுது. காரணம், நட்சத்திர வீரர்களா இருக்கக்கூடிய ருதுராஜ் கெய்க்வாட், ரவீந்திர ஜடேஜா, பதிரனா, சிவம் தூபே ஆகிய நட்சத்திர வீரர்கள்ல யாராவது ஒருத்தரை வெளியேற்றவும் அணி நிர்வாகம் தயாரா இல்லையா. ஒருவேளை கேஷ் ஒன்லி ஆப்ஷனை ராஜஸ்தான் ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த வீரர் பரிமாற்றம் எளிதாகலாம். அதே நேரம் சஞ்சு சாம்சனுக்கு ஒதுக்கப்பட்ட மிகப்பெரிய தொகையை குறைக்க சென்னையுடைய எந்த வீரரையும் ஏற்க ராஜஸ்தான் தயாராதான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. சஞ்சு சாம்சனுடைய எதிர்காலம் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்துதான் இதன் மூலமா பார்க்க முடியும். இது போக ஏலத்துல கேமரான் கிரீன், மிச்சல் ஓவன் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் ஆகிய ஆல்ரவுண்டர்களையும் சென்னை குறி வைக்கிறாங்க. 2026ஆம் ஆண்டு IPL தொடர்லையும் தோனி விளையாட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது.
செப்டம்பர் மாதத்துல இது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு கருதப்படுது. வலுவான பிளேயிங் 11 மற்றும் எதிர்காலத்துக்கு ஏற்ற அணியை கட்டமைக்க ஆலோசகரா செயல்படும் வகையில தோனி அணியில இடம்பெறுவாரு அப்படின்னு கூறப்படுது. அடுத்ததா இந்த 3 வீரர்களுக்கு டெஸ்ட் அணியில இனிமே வாய்ப்பில்லை அப்படின்னு பிசிசிஐ அதிரடி முடிவு சொல்லியிருக்காங்களாம். இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான சமீபத்துல நடந்து முடிஞ்ச 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் 2-2 அப்படின்ற கணக்குல சமன்ல முடிவடைஞ்சது. இந்த தொடர் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு பெரிய விருந்தளிச்சது அப்படின்னு சொல்லலாம். இந்த தொடர்ல subhman gill அதிக ரன்களை குவிச்சிருந்தாரு, முகமது சிராஜ் அதிக விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாரு. இருந்தாலும் சில முக்கிய வீரர்களுடைய சொதப்பலான ஆட்டம் அணி நிர்வாகத்தை பெரிய ஏமாற்றத்தை அடைய வச்சிருக்கு. இதன் விளைவா அந்த வீரர்கள் இந்திய டெஸ்ட் அணியில இருந்து நீக்கப்படலாம் அப்படின்ற தகவல் வெளியாகி இருக்கு. அதுல முதலிடத்துல இருக்காரு ஷர்துல் தாக்கூர். சுமார் 18 மாதங்களுக்கு அப்புறமா டெஸ்ட் அணிக்கு திரும்பி இருக்கக்கூடிய வேகபந்து வீச்சு ஆல்ரவுண்டரான ஷர்துல் தாக்கூருக்கு இந்த தொடர் ஒரு மோசமான அனுபவமா அமைஞ்சிருக்குது. டெண்டுல்கர் ஆண்டர்சன் கோப்பையோட 5 போட்டிகள்ல 2ல மட்டுமே அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா பந்து வீச்சுலயும் சரி பேட்டிங்லயும் சரி அவர் எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தல. அவர் 2 போட்டியில விளையாடி 72 அப்படின்ற அதிக சராசரியில வெறும் 2 விக்கெட்ஸ் மட்டுமே வீழ்த்திருக்காரு. அதோட 3 இன்னிங்ஸ்லயும் பேட்டிங் பண்ணி வெறும் 46 ரன்கள் மட்டுமே எடுத்திருக்காரு. இதனால அணியில இவருடைய இடம் தற்போது கேள்விக்குறியாயிருக்கு. அடுத்ததா Sai Sudharsan. Indian Premier League 2025 தொடர்ல சிறப்பா விளையாடி ஆரஞ்சு தொப்பியை வென்று அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருந்தாரு இளம் வீரரான சாய் சுதர்ஷன். இவருக்கு இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்லயும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனா IPL காட்டிய அதிரடிய இங்கிலாந்துடைய கடினமான சூழல்ல இவர் காட்ட தவறிட்டாரு. சாய் சுதர்ஷன் விளையாடிய 3 டெஸ்ட் போட்டிகள்ல 6 இன்னிங்ஸ்ல வெறும் 140 ரன்கள் மட்டுமே எடுத்து 23.3 அப்படின்ற சுமாரான சராசரி எடுத்து வச்சிருக்காரு. இதுல 2 முறை டக் அவுட்டும் ஆகியிருக்காரு. இது டெஸ்ட் போட்டியில அவருடைய எதிர்காலம் குறித்த சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. அடுத்ததா பிரசித் கிருஷ்ணா. ஓவல் மைதானத்துல நடைபெற்ற போட்டியில 8 விக்கெட்ஸை வீழ்த்தி அசத்திய போதிலும் ஒட்டுமொத்தமா இந்த தொடர்ல பிரசித் கிருஷ்ணாவுடைய பந்து வீச்சு ஏமாற்றத்தை தான் கொடுத்திருக்கு. சில சமயங்கள்ல அதிக ரன்கள் வாரி வழங்கியதால தொடருடைய நடுவுல அவர் அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. 3 போட்டியில பங்கேற்று 14 விக்கெட்ஸ் வீழ்த்தி இருந்தாலும் அவருடைய பந்துவீச்சு சராசரி 37 இருந்துச்சு. அது இந்திய அணியுடைய நீண்ட கால டெஸ்ட் திட்டங்கள்ல அவருடைய பங்கு குறித்த கேள்வியை தான் இப்போ எழுப்பியிருக்கு. அடுத்ததா தொடர் முடிஞ்சு இத்தனை நாள் ஆயுமே இன்னுமே இங்கிலாந்து சில விஷயங்களை பேசி வந்துட்டு இருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு எதிரான 5வது டெஸ்ட் போட்டியில இந்திய அணி 6 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றிருந்தாங்க. இதன் மூலமா தொடர 2-2 அப்படின்ற கணக்குல சமன் பண்ணியிருந்தாங்க. இந்த போட்டி முடிவடைஞ்சு 4 நாட்கள் ஆகியுமே இங்கிலாந்து அணியால இந்த தோல்வியை ஜீரணிச்சுக்க முடியல. இதனால இந்தியா குறித்து பல்வேறு கருத்துக்களை அவங்க இன்னுமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா 5வது டெஸ்ட் போட்டியில இங்கிலாந்து அணியுடைய தொடக்க வீரர் டக்கெட்டை வீழ்த்தியதுக்கு அப்புறம் ஆகாஷ் தீப் அவருடைய தோள்பட்டையில கை போட்டு பேசிக்கிட்டே போயிருப்பாரு. பேட்டிங்கின் போது உன்னால என்ன ஆட்டம் இழக்க வைக்க முடியாது அப்படின்னு பென் டக்கெட் சொன்னதுக்கு தான் ஆகாஷ் தீப் இப்படி பண்ணிருப்பாரு.
இருந்தாலும் ஆகாஷ் தீப்புடைய இந்த பேச்சுக்கு முன்னாள் கிரிக்கெட் வீரர் ரிக்கி பாண்டிங் ஏற்கனவே கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. இதுவே நான் அந்த இடத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா ஆகாஷ் தீப் முகத்திலே குத்தி இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில பென் டக்கெட் சின்ன வயசு பயிற்சியாளரான ஜேம்ஸ் not அளித்துள்ள பேட்டியில ஆகாஷ் தீப்புக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கை விடுத்திருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லிருக்காருன்னா, இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான தொடர் கடும் சவாலா இருந்துச்சு அப்படின்றதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா இது மாதிரியான சம்பவங்களை நாம ஊக்குவிக்கவே கூடாது, இளைஞர்கள் இது போல செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சா உடனடியா ஆகாஷ் தீப் மேல நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனா தனிப்பட்ட முறையில ஆகாஷ் தீப் செஞ்சது என்ன பாதிக்கல, இருந்தாலும் ஆகாஷ் தீப்புடைய செயல் ரொம்பவே கண்டிக்கத்தக்கது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால ஆகாஷ் தீப்க்கு ஐசிசி தரப்புல இருந்து எதுவும் அபராதம் விதிக்கப்படுமா அப்படின்றத நாம பொறுத்திருந்துதான் பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.